உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு பேசக்கூடிய பலன் என்ன அப்படின்னா மாத பலன்கள், அதுவுமே ஜூலை மாத பலன்கள். இந்த ஜூலை மாத பலன்களாகப்பட்டது விருச்சக ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகிறது, இதை பற்றி தான் இந்த பதிவில் நல்லா ஆராய்ந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் இந்த பதிவின் மூலியமாக ஒரு ஆறுதல் கிடைக்குமா, இல்லை உங்களுடைய பிரச்சனைக்கு வழி பிறக்குமா அப்படின்னு தான் இந்த பதிவை போடுறோம். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெண்டாவது, இந்த மாதத்தின் கிரக அடைவுகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதாவது கும்பத்தில் ராகு பகவான், மீனத்தில் சனி பகவான், ரிஷபத்தில் சுக்கிர பகவான், மிதுனத்தில் குரு பகவானும் சூரிய பகவானும், கடகத்தில் புதன் பகவான், சிம்மத்தில் செவ்வாய் பகவானும் கேது பகவானும். இது வந்து இந்த மாத கிரக அடைவுகள். இப்போ இவங்களுடைய ராசிநாதன் யாரு? செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் இவ்வளவு நாளாக நீச்ச கதியிலிருந்து இப்பதான் சிம்ம ராசிக்கு வந்திருக்கிறார். சிம்ம ராசிக்கு வந்து கேதுவோடு இணைந்து பத்தாம் இடத்தில் அந்த செவ்வாயும் கேதுவும் இணைந்து இருக்கிறாங்க. அந்த பத்தாம் இடத்தில் செவ்வாயும் கேதுவும் இணைந்திருப்பது எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளித்து பிரச்சனையை தீர்க்கக்கூடிய வல்லமையை கண்டிப்பாக அந்த கேது பகவான் உங்களுக்கு கொடுப்பார். அந்த கேதுவோடு செவ்வாய் சேர்ந்ததனால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து எந்த தோஷமோ எந்த தடையோ இல்லை. அப்ப அந்த ரெண்டு கிரகங்களும் சேர்ந்து உங்களுடைய வளர்ச்சிக்கு வழிவகுக்குமோ ஒழியோ கண்டிப்பாக கீழே போவதற்கு வாய்ப்பு இல்லை. எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் தீர்த்து கொடுக்கக்கூடிய வல்லமை அந்த கிரகங்களுக்கு இருக்குது. அது போக இந்த செவ்வாய் அப்படின்னாவே ஒரு முன்கோபம், ஒரு வேகம், எதையுமே அனாவசியமா நடக்கிறது, சிலர் வந்து அந்த கோபத்தினால அடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு கூல் பண்றது, தெரியாம நடந்துச்சுப்பா, இது ஒன்றும் பெருசா எடுத்துக்காதப்பா. அப்ப அடித்த பிறகு அன்பை பொழியும் ஒரே ராசிக்காரர்கள் இந்த விருச்சிக ராசிக்காரங்க தான். அப்படி எல்லாமே இருந்தாலும் இந்த மாசத்துல இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நான்காம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறாங்க. அப்ப இந்த நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுடைய முன்னேற்றத்தை கொடு கெடுப்பாரு, உங்களுடைய தேகத்தை கெடுப்பாரு, மருத்துவ செலவுகளை கொடுப்பாரு, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுப்பாரு, முட்டி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுப்பாரு. ஆனால் அதே ராகு பகவானை குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக அந்த ராகு பகவானை பார்த்துறார். அந்த ராகு பகவானை குரு பார்த்ததுனால அந்த ராகு பகவான் அந்த விஷத்தன்மையை கக்கிட்டு கோதண்ட ராகுவாக மாறி நல்ல பலனை தான் உங்களுக்கு கொடுக்க போகிறார். அப்ப இந்த பீரியட்ல விருச்சிக ராசிக்காரங்க கண்டிப்பாக ஏதாவது இடம் வாங்குவீங்க, இல்லைன்னா வீடு வாங்குவீங்க, இல்லைன்னா ஏதாவது சொத்து வாங்குவீங்க. இதற்கு உண்டான ஒரு அற்புதமான டைம் தான் இப்போ வந்திருக்குது. இது வந்து இந்த ஒரு மாச பலன் இல்லை, ஒரு வருஷத்துக்கு இந்த பலன் இருக்குது. அப்ப அந்த குரு பகவான் ராகுவை பார்த்ததுனால அந்த ராகு உங்களுக்கு யோகத்தை தான் செய்வார். அப்போ வந்து இப்போ கொஞ்சம் பணம் வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் பணம் பத்தாம இருக்குது, நம்ம இடம் வாங்கணும், இல்லை இந்த வீட்டை வாங்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மாசத்துல அது ஒர்க் அவுட் ஆயிரும். ஒரு லோன் கிடைக்கும், இல்லை கடன் கிடைக்கும், ஏதாவது ரூபத்துல அந்த வீட்டை வாங்கிடுவீங்க. அது போக அந்த கடனையும் நல்லபடியாக கட்டிடுவீங்க. உங்களுக்கு பல நாள் ஆம்பிஷன் இந்த பீரியட்ல சக்சஸ் ஆகும். இது போக பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவானும் எட்டாம் இடத்துல இருக்கிறாங்க. கண்டிப்பாக அந்த குரு பகவான் உங்களுக்கு ஐந்தாம் இடத்து அதிபதி, எட்டாம் இடத்துல மறைஞ்சிருப்பது கண்டிப்பாக தப்பு. அப்போ வந்து வீண் செலவு, விரை செலவு, தண்ட செலவு, நீங்க அடுத்தவங்களை நம்பி மோசம் போகக்கூடிய வாய்ப்புகள், ஏதாவது ரூபத்துல பிரச்சனை, வம்பு, வழக்கு, இது எல்லாமே உங்களை தேடி வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கிறதும் நல்ல விஷயம். அது போக உங்களுக்கு வந்து ரெண்டாம் இடத்து அதிபதியாக குரு பகவான் வர்றதுனாலையும் நீங்க யாருகிட்ட பேசினாலும் அந்த பேச்சுல ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க.
பேசி மாட்டிக்குவீங்க, பேசி தெண்டம் கட்டுவீங்க. இதற்குண்டான சூழ்நிலைகள் இப்போ போயிட்டுருக்குது. ஆனால் அது போக அதே குரு பகவான் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தையே பார்த்துடுறார். அப்படி பார்த்ததுனால பாதி பிரச்சனைகள் குறையும். ஆனாலும் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்து கொள்வது நல்ல விஷயம். இது போக பார்த்தீங்கன்னா அதே சூரிய பகவான் ஆகப்பட்டது குருவோடு சேர்ந்திருந்தார் இல்லையா சூரிய பகவான், அந்த சூரிய பகவான் ஆகப்பட்டது பத்தாம் இடத்து அதிபதி இப்போ வந்து ஒன்பதாம் இடத்துக்கு வர்றாங்க. எட்டாம் இடத்துல இருந்தார் இல்லையா, அவர் வந்து இப்போ ஒன்பதாம் இடத்துக்கு வர்றாங்க. அப்போ அந்த ஒன்பதாம் இடத்துல புதனும் சூரியனும் சேர்ந்து இருக்கிறதுனால புதாதித்ய யோகம். அப்போ இந்த யோகத்தின் மூலியமாக நான் படிக்கவே இல்லை, நான் படித்தது போதும், இனிமேல் நான் படிக்கலை அப்படின்னு நினைச்சவங்களுக்கும் இந்த பீரியடில் படிக்கக்கூடிய எண்ணங்கள் வரும். அரியர்ஸ் யார் யார் வச்சிருக்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த அரியர்ஸை கிளியர் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். ஏதாவது காலேஜ் ட்ரை பண்ணாலும் கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். ஏதாவது வேலைக்கு போகிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக போகலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் இப்போ நல்லா இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா இந்த ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் அவருடைய பார்வையால் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை பார்க்குறாங்க. அப்படி பார்க்கறதுனால கண்டிப்பாக நீங்கள் வெளிநாடு போவீங்க, ஃப்ளைட் ஏறி போவீங்க, வெளி தேசங்களுக்கு போவீங்க. இப்படி போய் அங்கே வேலை பார்ப்பீங்க. இல்லை அந்த வெளியில் இப்போது சிங்கப்பூரில் இருக்கிறாங்க, ஜப்பானில் இருக்கிறாங்க, ஜெர்மனியில் இருக்கிறாங்க, இந்தோனேஷியாவில் இருக்கிறாங்க, யூஎஸ்ல இருக்கிறாங்க, கனடாவில் இருக்கிறாங்க, லண்டனில் இருக்கிறாங்க, சுவிட்சர்லாந்தில் இருக்கிறாங்க. இது மாதிரி வெளியில் எத்தனையோ கண்ட்ரியில் எத்தனையோ பேர் விருச்சிக ராசிக்காரங்க வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. உங்கள் எல்லாத்துக்குமே இப்போது நீங்கள் வந்து அங்கே ஏதாவது சொத்து வாங்கலாம், அங்கே இல்லைன்னா அங்கே பிஆர் வாங்கலாம். அந்த நாட்டுடைய குடிமகன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு நல்லா இருக்குது. முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அதே சமயத்தில் எந்த விதமான தடைகள் வந்தாலும் நீங்கள் பயந்துக்க வேண்டியதில்லை. உங்கள் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்குறாங்க. அது போக நான்காம் இடத்தையும் குரு பகவான் பார்க்குறாங்க. அந்த ராகுனால் வரக்கூடிய தோஷம் உங்களுக்கு ஒன்றும் பண்ணாது. இந்த கேது பகவானும் உங்களை ஒன்றும் செய்ய மாட்டார். பத்தாம் இடத்துல அந்த கேது பகவான் செவ்வாயோடு இணைஞ்சிருக்கிறாங்க. உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை உங்களை சுற்றி ஒரு அரண் மாதிரி கண்டிப்பாக உங்களுக்கு எந்த பிரச்சனைகளையும் வர்றதுக்கு விட மாட்டாங்க. தைரியமாக இருங்க. அப்போ இந்த பீரியடில் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் எது அப்படின்னா குரு பகவான் தான். குரு தட்சிணாமூர்த்தியை அந்த சுண்டக்கடலை மாலை போட்டு அந்த குரு வியாழக்கிழமை அன்னைக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு வந்துருங்க. அப்படி இந்த பீரியடில் போவது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் என்ன பிரார்த்தனை பண்ணுறீங்களோ அந்த பிரார்த்தனை கண்டிப்பாக பலிக்கும், நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நிறைய பேருக்கு வந்து நீங்கள் பலன் சொல்கிறதெல்லாம் கரெக்டு, ஒரு சிலருக்கு இந்த பலன் நடக்குது, ஒரு சிலருக்கு நடக்கலை. அப்படிங்கும்போது உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்திகள் இதில் தான் ஏதோ ஃபால்ட் இருக்குது. அதனால் உங்களுடைய ஜாதகத்தையும் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஜோசியர் இருந்தால் பாருங்கள். அப்படி இல்லைன்னா இங்கே அனுப்பிச்சி வைங்க, நான் பார்த்து சொல்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.